Therinchukkalaam Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி நாலடியார் பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த நாலடியார் என்ற நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது ஒரு நீதி நூல். நான்கு நான்கு அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது இந்த நூல். இதை எழுதிய ஆசிரியர் வந்து சமணமுனிவர்கள். நானூறு தனி பாடல்களோட தொகுப்பு தான் இந்த நூல். அதனால் இந்த நூலுக்கு நாலடி நானூறு, வேளாண்வேதம் அப்படின்னு பெயர்லாம் உண்டு. இது வந்து திருக்குறளுக்கு இணையாக பேசப்படக்கூடிய சிறப்பை பெற்றுள்ள காரணத்தினால இதுக்கு ஒரு பழமொழியும் கூறப்படுது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்கிறாங்க. நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிப்பதாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு தொகை நூலாகவும் காணப்படுது. பாடல் பார்க்கலாம். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. அதாவது இந்த பாடலை என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, குஞ்சி அழகும் அப்படின்னா ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறாங்க, பெண்ணே உன்னுடைய இந்த கூந்தல் இருக்கு இல்லையா, கருமையான கூந்தல், இது அழகானது அல்ல. கொடுந்தானை கோட்டழகும், நீ கட்டி இருக்கக்கூடிய சேலையினுடைய முந்தானை, கொடுந்தானைனா முந்தானை, அதில் இருக்கக்கூடிய வளை வளைவான அந்த கோடுகளுடைய அழகும் அழகானது அல்ல. மஞ்சள் அழகும் அழகல்ல, நீ முகத்தில் பூசி இருக்கக்கூடிய மஞ்சள் இருக்கு இல்லையா, அதோட அழகும் அழகானது அல்ல. நெஞ்சத்து நல்லம் யாம், உன்னுடைய மனதில் நீ நான் நல்ல நல்லவன் அல்லது நல்லவள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா, அந்த நினைவு நடுநிலைமையோடு நீ பெற்று இருக்கக்கூடிய கல்வி அழகு தான் அழகுன்னு சொல்கிறாங்க. நடுநிலைமையால் கல்வி அழகே அழகு. அந்த நடுநிலைமையான மனநிலையோடு நீ பெற்றிருக்கக்கூடிய கல்வி தான் உனக்கு அழகு சேர்ப்பது அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.